பாருங்க, இன்னைக்கு வந்து பெருமாள் கோயில், தேங்கல் கோயில் ஃபாரஸ்ட்டுக்குள்ளார இருக்குது. பாருங்க, பாலியில் வந்து தண்ணி மொள்றாரு பாருங்க. பாருங்க, அடுப்பை சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. சாப்பாடு செஞ்சு கோயில் வந்து மலை மேலே இருக்குது. இப்போ வந்து சாப்பாடு செய்கிற இடத்துல இருக்கேன். பாருங்க, பாலி தண்ணி, இயற்கை மூலியமாக கிடைக்கிற தண்ணி. அப்படியே கல்லுலேயே ஊறி ஜவுக்கு எடுத்து எப்படி இருக்குது பாருங்க.
ஃபில்டர் வாட்டர்னு சொல்கிறேன்.
பாருங்க, அப்படி சும்மா தங்கம் மாதிரி இருக்கும் தண்ணி. இந்த தண்ணி குடிக்கிறதெல்லாம் ரொம்ப அதிசயம். பாருங்க பாருங்க, சாப்பாடு செய்கிறதுக்கு எல்லாமே இருக்குது.
எதிர
இரு மாமா, அலசி விட்டு.
கழுவி இருக்குது பாரு, அலசி விடு.
ஏய், நல்லா தாங்க தண்ணி.
அந்த அந்த இது இங்கே வரும்.
அங்கே வராது மாமா, அப்படி தான் ஊற்றிக்கிறான். என்ன மாமா இப்படி பண்ணுறேன்னா? இந்த குடத்தை கொஞ்சம் தூக்கி வச்சிடலாம்.
தூக்கிட்டு போயிடுற முள்
நான் இதை மொள்றேன்.
ஊற்றிட்டு பாரு, அழைச்சி அழைச்சி விட்டு முள்ள.
அப்படியே லைட்டாக அலசி விட்டு தண்ணி மொள்றதான். எப்படி இருக்கு பாருங்க தண்ணி, செம்மையாக இருக்கும். பாருங்க, சாப்பாடு செய்யறதுக்கு அடுப்பு கூட்டிகிட்டே இருக்காங்க. தண்ணி நான் போய் மொண்டு போய் மொண்டு போய் சாப்பாட்டுக்கு குழம்புக்கு பருப்பு குழம்பு சோறு இன்னைக்கு. இந்த தண்ணியில் செய்யும் போது அப்படியே பருப்பு குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாடும் அவ்வளோ அழகாக இருக்கும். வாழ்க்கையிலே சாப்பிட முடியாது. இன்னும் கொஞ்ச நேரம் சாமி பூஜை பண்ணும்போது சாமி காட்டணும். இருங்க பாருங்க, அடுப்பு பற்ற வைக்கிறாரு பாருங்க. பற்ற வை மாமா.
இன்னொரு வண்டி வருது.
வரும் வண்டி, வராதே இருக்குமா?
பத்தீச்சா?
ஆ பாருங்க பாருங்க, அடுப்பு பற்ற வச்சுட்டு இருக்கிறாங்க. அவ்வளோதான். இப்போ வந்து மேல் பாலி முடிச்சுட்டு தண்ணி வந்து கொஞ்சம் காலி ஆயிடுச்சு. அதனால கீழ் பாலிக்கு போயிட்டு இருக்கிறேங்க. பாருங்க, இதுக்கு அந்த சைடு தான் கீழ் பாலி இருக்குது. நல்லா தண்ணி எப்பயுமே வடியாத இருக்கும் கீழ்பாலியில். பாருங்க, எங்கள் மாமுட்டு மொட்டைங்கிறான் பாருங்க. இதுதான் கீழ்பாலி. அப்படியே சும்மா லைட்டாக இருக்குது, அப்படியே பச்சை பசேன்னு இருக்குது பாருங்க. லைட்டாக அலசி விட்டு அப்படியே குடத்துலேயே மண்டுக்கிறது தான். அங்கே போய் வடி போட்டு சாப்பாடு செஞ்சுக்கிறது. பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. தண்ணி மேலே மட்டும்தான் இப்படி இருக்குது.
பாருங்க, அப்படி பல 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 பலன்னு இருக்குது பாருங்க தண்ணி. பாருங்க, சாப்பிட்றதுக்கு வந்து மாமா சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறாரு. பாருங்க, தண்ணி வந்து 2 டபரம் ஒன்று பேச்சு. ஒரு இதில் வந்து பருப்பு குழம்பு, பருப்பு வேகுது. ஒரு இதில் வந்து அரிசி தூக்கி கொட்டுறதுக்கு ரெடி பண்ணுறாங்க சோத்துக்கு.
அட வாங்கடா, ஏய் வாங்கடா, அரிசி பிடிக்கடா. ஏடா வயசு டேய், பணம் மட்டும் 2000 என்னன்றா பணம்
போய்
ஏன் மாமா
எண்ணெய் ஒரு அரை பாக்கெட் எடுத்துட்டு
எண்ணெயா எடுத்துகிட்டு வரேன்.
அதான்மா.
அதெல்லாம் போயிருந்து இப்படி தேடிக்க. தூங்க தூங்க விடுறீங்க. ஏ தூக்கு மேல தூங்க தூங்க.
ஏய் விட்றா, அப்படியே தூங்கா.
அடா தூக்கி வைங்க இன்னும் மேல. தண்ணி கை ரொம்ப தூக்கி வைங்கன்னா இங்க அடிக்கி வச்சு இப்ப அது கத்திடுறா கத்திடுறா.
பாருங்க, ஒரு இடத்துல வந்து சாப்பாடு இறக்கிட்டு ரெண்டாவது இடத்துல வச்சுட்டேங்க. பாருங்க, பருப்பு குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, காய்கறி அரிஞ்சிட்டே இருக்கிறாங்க, பருப்பு செஞ்சுட்டே இருக்கிறாங்க. பாருங்க, தண்ணி ஊற்றிட்டே இருக்கிறாங்க அடுத்த அடசலுக்கு. பாருங்க, ஃபஸ்ட் அடசல் வந்து சாப்பாடு வந்து கொட்டியாச்சு. பாருங்க, சோறு வந்து கொட்டிகிட்டே இருக்கிறாங்க, வந்து வடிச்சிட்டே இருக்கிறாங்க. பாருங்க, பல பல பலன்னு
புடி புடிங்க, இது சோறு இது கிடக்குது பாத்திரத்துக்கு.
குழம்பு வந்து முடிஞ்சிருச்சு.
ஏய் இங்க கொண்டா, இங்க கொண்டா மச்சான், அப்படி புடி.
பாருங்க,
மாமா ஒரே நிமிஷம் நில்லு மாமா, நான் பண்ணிக்குவேன்.
சாமிக்கு பூஜை போட்டுக்கிறாங்க. பாருங்க, சுற்றியுமே ஃபாரஸ்ட்டு தான்.
ஒரே ஒரு நிமிஷம் நில்லுங்க, கொஞ்ச நேரம் இருமா, வாய்க்கு வாய், ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை, ஒரே 5 நிமிஷம். சின்னதுரைக்கு இது கொடு.
பாருங்க, கோயில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்றது தேங்கல் பெருமாள் கோயில் பஞ்சாமிர்தம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. தேனு கீனு எல்லாமே ஊற்றிக்கிறாங்க.
இந்த பக்கம் போட்டுதான் புகை வந்துக்கிட்டு இருந்திருக்கும். இந்த வித்தியா இங்க போட்டுருந்தோமா புகை வித்தியை போட்டு புகை வந்து அதான் அங்க போட்டிருக்கணும். புடங்கிற தாவலை போட்டுதான் பத்த ஒரு தவளை கொட்டி பத்த கல்பத்தா இங்க சாமி கிட்ட.
இவ்வளோ தண்ணி ஊற்றுறோம். எழுந்துக்குது கொஞ்சம் கிளாட்டி.
பாருங்க, அவ்வளோதான். கோயில் பூஜை போட்டாங்க, அவ்வளோதான். இப்போ சாப்பிட்ற இடத்துக்கு போய் சாப்பாடு பண்ணுறதுக்கு ரெடி பண்ணணும். பாருங்க, இங்கேருந்து பார்த்தா எங்கள் நெல் வயல் தெரியுது.
பாருங்க, சாப்பாடு போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. பந்தி நடந்துகிட்டே இருக்கு. தேங்கல் கோயில் சாப்பாடு. பாருங்க, எவ்வளோ க்ரௌடு பாருங்க தேங்கல் பெருமாள் கோயிலில். எப்பயுமே அன்னதானம் அன்னதானம் பயங்கரமாக நடக்கும்.